தசம எண்களை கூறி உலக சாதனை படைக்க பள்ளி மாணவர் முயற்சி. கோவை சிங்காநல்லூரை அடுத்த ஒண்டிபுதூரை சேர்ந்தவர்கள் பலராமன் சத்யா தம்பதியினர். இவர்களது மகன் விஸ்ருத். இவர் தனியார் பள்ளியில் பிளஸ் டூ படித்து வருகிறார். இந்த நிலையில் அவருக்கு தசம எண்கள் கற்றுக்கொள்வதில் ஆர்வம் ஏற்பட்டது. அதை கற்று வந்த அவர் அதில் உலக சாதனை படைக்க முடிவு செய்தார். அதற்கான முயற்சியில் இன்று காலை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் ஈடுபட்டார். இதை தொடர்ந்து அவர் ஒரு நிமிடத்தில் நானூற்றி அறுபத்தி ஆறு தசம எண்களை கூறி வீடியோவில் பதிவு செய்தனர். இதனை உலக சாதனை குழுவிற்கு அனுப்பி வைத்துள்ளனர். இது குறித்து மாணவர் விஸ்ருத் கூறுகையில், நான் முதலில் தசம எண்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கற்றுக்கொண்டேன். பின்னர் இதில் உலக சாதனை படைக்க வேண்டும் என்று முடிவு செய்தேன். அதற்காக ஒன்பது மாதங்கள் பயிற்சி பெற்றேன். இதற்கு முன்பு பிரிட்டிஷை சேர்ந்த பத்து வயது சிறுவன் இருநூற்றி எண்பது தசம எண்களையும், இந்தியாவில் ஐதராபாத்தை சேர்ந்த சிறுவன் முன்னூற்றி இருபத்தி ஆறு தசம எண்களையும், சீனாவில் நானூற்றி எட்டு தசம எண்களையும், அமெரிக்காவை சேர்ந்த சிறுமி நானூற்றி இருபத்தி ஆறு தசம எண்களையும் கூறி சாதனை படைத்துள்ளார். இதனை முறியடிப்பதற்காக நான் ஐநூறு தசம எண்களை கற்று நானூற்றி அறுபத்தி ஆறு தசம எண்களை கூறியுள்ளேன். தொடர்ந்து அடுத்த உலக சாதனைக்கு முயற்சி செய்ய முடிவு செய்துள்ளேன். இவ்வாறு அவர் தெரிவித்தார்.
போலாம்.
இங்கிலீஷா தமிழ்?
தமிழ்.
ஆஹ் என் பெயர் எஸ்பி விஸ்ருத். நான் பன்னெண்டாம் வகுப்பில் படிக்கிறேன். நான் I'm studying in G R D Public School, Coimbatore. நான் இருக்கிற இடம் வந்து ஒண்டிப்புதூர், கோயம்புத்தூரில் சிங்கநல்லூர் கிட்ட இருக்குது. இது என் அம்மா எஸ் சத்யா அண்ட் இது என் அப்பா எஸ் பலராமன். இப்போ நான் இங்கே ரேஸ் கோர்ஸில் காஸ்மோபாலிட்டன் கிளப் கிட்ட நிற்கிறேன். நான் வந்து ஒரு கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் அட்டம் பண்ணியிருக்கேன். அந்த கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் அட்டம் வந்து most number of most decimal digits of pi ஒரு நிமிஷத்தில் சொன்னது. இப்போ எல்லாருக்கும் சர்க்கிள் என்னன்னு தெரியுமில்ல? அந்த சர்க்கிளில் டயாமீட்டர் ஒன்று இருக்குது. அந்த டயாமீட்டர் வந்து சர்க்கிளில் நீங்கள் போடும்போது த்ரீ பாயிண்ட் ஃபோர்னு ஒரு கான்ஸ்டன்ட் கான்ஸ்டன்ட் வரும். அதுதான் பை. அந்த பை வந்து டிஜிட்ஸ் போயிட்டே இருக்கும். இப்போ நான் பண்ண ரெக்கார்ட் வந்து most number of pi digits in one minute. ஒரு நிமிஷத்தில் எவ்வளோ டிஜிட்ஸ் நான் சொல்ல முடியுமோ நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் வந்து ப்ரீவியஸாக நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு பிரிட்டிஷ் பையன் வந்து பத்து பத்து வயசு பையன் he did record of. அடுத்தது இன்னொரு இந்தியன்.